நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான vijay அவர்களின் கல்வி விருது வழங்கும் விழாவின் முதற்கட்ட பாராட்டு விழாவானது சென்னை திருவான்மியூரில் ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் வைத்து தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் இருபத்தி ஒன்று மாவட்டங்களை சேர்ந்தவர்களுக்கு முதற்கட்டமாக இன்று ஊக்கத்தொகையும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்படுகிறது. இதற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் வருகை தந்துள்ளனர். அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு vijay பங்கேற்கும் முதல் மேடை நிகழ்ச்சி இதுதான். பெற்றோர்கள் முன்னிலையில் மாணவர்களுக்கு vijay விருது வழங்குவதால் பெற்றோர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். vijay இந்நிகழ்ச்சியின் துவக்கத்தில் பத்து நிமிடங்கள் உரையாற்றப் போகிறார். அவர் அரசியல் ரீதியாக எதையாவது பேசுவாரா என்று அனைவரும் எதிர்பார்த்துள்ளனர். அரசியலில் அவரது அடுத்த கட்ட நகர்வுகளை பற்றி வெளியிடுவாரா என்ற ஆவலும் மக்களிடம் உள்ளது. மாணவர்களுக்கு விருதுகளை இன்னும் சற்று நேரத்தில் வழங்க உள்ளார் vijay. மாணவர்களும் மிகுந்த எதிர்பார்ப்பில் உள்ளனர். கல்விக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் முதல் முன்னுரிமை கொடுப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று பெற்றோர்கள் செய்தியாளர்களிடம் கூறி வருகின்றனர். விழா ஏற்பாடுகளை மிக பிரமாண்டமாக செய்துள்ளார் vijay. மாணவர்கள், பெற்றோர்கள், தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் கரகோஷத்தோடு vijay மேடையில் தோன்றி பேச உள்ளார்.